பல லட்சம் ரூபாய் காசை காலில் போட்டு மிதித்த யாழ் வர்த்தகர் தியாகிக்கு நேர்ந்த நிலை, நாட்டு மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு.
தயவு செய்து நான் அதைத்தான் கேட்கிறேன். நீங்களும் என்ன போல கொடுங்கோ. நான் வேணுமென்று செய்யல, அந்த திரும்பவும் சொல்கிறேன், வேணுமென்று செய்யல, 4 பேருக்கு உணர்த்துறதுக்காக தச்சு நான் அதுல.
தமிழர் பகுதியில் தொடரும் துயரம், காவல்துறை வாகனத்தில் செல்லும் பாடசாலை மாணவர்கள், போலீசாரின் நெகிழ்ச்சி செயல். உயர்தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சரின் அறிவிப்பு, மாணவர்களுக்கு அவசர அறிவித்தல். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்போருக்கான அறிவித்தல், கட்டாயம் இதனை கொண்டு வாருங்கள். கிருணிகா மீது தொடரும் கிடுக்குப்பிடி வீதி நாடக விவகாரம், வழக்கு தாக்கல் செய்யுமாறு நீதவான் உத்தரவு. 173 பயணிகளுடன் நடுவானில் விமானத்திற்கு நேர்ந்த நிலை, ஆலங்கட்டி மழையினால் நேர்ந்த சோகம், வெளியானது முழு விபரம். தியாகி அறக்கொடை நிறுவனத்தின் ஸ்தாபகர் வாமதேவா தியாகேந்திரன் தன்னுடைய மகளின் 40வது பிறந்த தினத்தை முன்னிட்டு வறிய மக்களுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் இன்று 3 நாட்களுக்கு முன்னர் நாவலர் வீதியிலுள்ள அவரது அறக்கட்டளை அலுவலகத்தில் மக்கள் குவிந்திருந்தனர். இதனால் குறித்த வீதி முடக்கப்பட்டிருந்தது. இராணுவம் மற்றும் போலீசாருடைய பாதுகாப்புக்கு மத்தியில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்வு குறித்து விளக்கம் அளித்துக் கொண்டிருந்த வாமதேவன், ஜனாதிபதி என்றாலும் என்னை தேடித்தான் வர வேண்டும். எதிர்வரும் 24ஆம் தேதி என்னை சந்திக்க ஜனாதிபதி வருகின்றார். நானாக எங்கும் போக மாட்டேன், என்னை அழைத்தால் தான் போவேன் என்று தனது கருத்தை பதிவு செய்து கொண்டிருந்தார். அவர் நினைத்து அவ்வளவு மக்கள் வரவில்லை, இதனால் கவலையாக உள்ளது என தெரிவித்தார். பின்னர் திடீரென்று தன்னுடைய சட்டைப்பையில் இருந்து பல லட்சக்கணக்கான காசை எடுத்து நிலத்தில் போட்டு தன் காலால் மிதித்தபடி நின்றார். இதை பார்த்த அனைவரும் சற்று நேரம் அதிர்ச்சி அடைந்தனர். குறித்த சம்பவம் அங்கிருந்த அனைவரையும் முகம் சுளிக்க வைத்திருந்தது. குறித்த காசை ஒருவர் எடுத்து கொடுத்த பின்னர் உதவி கேட்டு வந்தவர்களுக்கு கொடுப்பதற்காக கொண்டு சென்றார். உதவி பெறுவதற்கு வந்திருந்த சிலர் இந்த சம்பவத்தை பார்த்த பின்னர் அதை பெற்றுக்கொள்ளாமல் திரும்பிச் சென்றனர். இச்சம்பவம் சமூக வலைத்தளங்களில் பரவி பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்தியிருந்தது. இதன் அடிப்படையில் தற்போது குறித்த தியாகி எனப்படும் வர்த்தகர் மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரியுள்ளதாக தெரிய வருகிறது. கிளிநொச்சியில் பாடசாலை மாணவர்களை பேருந்துகள் ஏற்றாமல் பயணிப்பதால் மாணவர்கள் காவல்துறையினரின் வாகனத்தில் பாடசாலை சென்ற சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த சம்பவம் இன்று கிளிநொச்சி முகமாலை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. முகமாலை பகுதியில் பேருந்துகள் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் செல்லாத சம்பவம் தொடர்ச்சியாக பதிவாகி வருகிறது. இருப்பினும் சம்பந்தப்பட்ட துறையினர் குறித்த விடயம் தொடர்பில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் விசனம் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இன்றைய தினம் காவல்துறையினர் தமது வாகனத்தில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் குறித்த பகுதியில் பெற்றோர் ஒருவர் பேருந்துக்கு குறுக்காக மோட்டார் சைக்கிளை நிறுத்தி பாடசாலை மாணவர்களை ஏற்றி அனுப்பிய சம்பவம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இம்மாதம் 18ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை மூடுவதற்கு வடமத்திய மாகாண கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. அதன்படி அனுராதபுர உயர்தர பாடசாலை, ஸ்வர்ணபாலி தேசிய பாடசாலை, பலிசிங்க கரிச்சந்திர உயர் பாடசாலை, நிவட்டக் சேதிய தேசிய பாடசாலை, சாகரா தேசிய உயர் பாடசாலை, தேவநம்பிய திசபுர உயர் பாடசாலை, மகாபோதி உயர் பாடசாலை, மிகுந்தலை உயர் பாடசாலை, மிகுந்தலை கம்மலக்குளம கல்லூரி மற்றும் தந்திரிமலை ஆகிய கல்லூரிகள் மூடப்பட உள்ளன. விசேட பாதுகாப்பு கடமைகளுக்காக வெளிமாவட்டங்களில் இருந்து வரும் போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு தங்குமிட வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக பாடசாலைகளை மூட தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இவ்வருடத்துக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் நவம்பர் மாதம் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். கல்வி அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்வொன்றில் வைத்து கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சையை செப்டம்பர் மாதம் நடத்த முடியும். பிள்ளைகளின் நேரத்தை வீணடிப்பதை தடுக்க பரீட்சை நிறைவடைந்தவுடன் உயர்தர கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பித்து பல்கலைக்கழக நுழைவை விரைவுபடுத்துவதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கும் போது தெளிவான தேசிய அடையாள அட்டையினை கொண்டு வருமாறு குடிவரவு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. பழைய தேசிய அடையாள அட்டைகளை கொண்டுள்ள விண்ணப்பதாரர்கள் தங்களின் புதிய தேசிய அடையாள அட்டையுடன் தமது பணிகளை மேற்கொள்ள வரும்போது கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வது இலகுவாக இருக்கும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் கர்ச இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதுடைய அடையாள அட்டை 10 வருடங்களுக்கு முன்னர் எடுக்கப்பட்டிருந்தால் அப்போதைய புகைப்படத்திற்கும் இப்போதைய புகைப்படத்திற்கும் மாற்றங்கள் நிறையவே உண்டு. அதில் பல சிக்கல்கள் உள்ளன. அதனால்தான் நாம் கோருகின்றோம், கடவுச்சீட்டினை பெறவுள்ள நபர் தன்னை உறுதிப்படுத்திக் கொள்ள தேசிய அடையாள அட்டையை பாவிக்கின்றோம். 2025ஆம் ஆண்டிற்கு பின்னர் கைவிரல் ரேகைகள் தான் முதலிடம் பெறும் என அவர் தெரிவித்துள்ளார்.
வீதி நாடகம் நடத்தியமை, பொதுமக்களை அடக்குமுறை மற்றும் போலீஸ் கடமைக்கு இடையூறு செய்தமை தொடர்பில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்டோருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யுமாறு குருந்தவத்தை போலீசாருக்கு கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே நேற்று உத்தரவிட்டார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கிருணிகா பிரேமச்சந்திர அவரது குழுவினர் பெண் உரிமைகளுக்காக வீதி நாடகம் ஒன்றை கடந்த 2022ஆம் ஆண்டு நடத்தி பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்து போலீசாரின் கடமைகளுக்கும் இடையூறு விளைவித்தார்கள் என்று குற்றம் சாட்டப்பட்டது. இச்சம்பவம் தொடர்பிலான முறைப்பாடு கோரப்பட்ட நிலையில் நீதவான் குருத்துவத்தை போலீசாருக்கு இவ்வாறு உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பான முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் போது கிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட 13 பெண்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். ஆஸ்திரியா விமான சேவைக்கு சொந்தமான ஏர்பஸ் A320-200 என்கின்ற விமானத்தின் கண்ணாடிகளானது ஆலங்கட்டி மழையினால் பலத்த சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த விமானம் ஸ்பெயினின் பால்மா டி பெலிமார்க்கிலிருந்து ஆஸ்திரியாவின் தலைநகரான வியன்னாவுக்கு 173 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்களுடன் பயணித்துக் கொண்டிருந்தது. இதன்போது இடியுடன் கூடிய ஆலங்கட்டி மழையில் விமானம் சிக்கிய நிலையில் விமானத்தின் முன்பகுதி ஆலங்கட்டி மழையால் நொறுங்கி பலத்த சேதம் ஏற்பட்டதோடு விமானி அறையின் மேற்பகுதி வளைந்ததோடு ஜன்னல்களில் உள்ள கண்ணாடிகளில் விரிசல் ஏற்பட்டது. இருப்பினும் 3 அடுக்குகளை கொண்டு பலப்படுத்தப்பட்ட ஜன்னல்களால் விமானத்துக்குள் ஆலங்கட்டி மழை ஊடுருவவில்லை. அதேவேளை மணித்தியாலத்துக்கு நூற்றுக்கணக்கான மைல்கள் வேகத்தில் பயணிக்கும் போது ஆலங்கட்டி மழை அல்லது பிற கடினமான பொருட்களால் தாக்கப்பட்டால் ஜன்னல்கள் உடைந்து போகாமல் இருப்பதை உறுதிப்படுத்த ஏர்லைன்ஸ் விண்ட்ஸ்கிரீன்கள் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் சேதத்தை பொருட்படுத்தாமல் விமானம் பத்திரமாக வியன்னாவில் தரையிறக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது விமானத்தை தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆய்வு செய்து வருவதுடன் இதேவேளை 2017ஆம் ஆண்டில் இதே போன்றதொரு சம்பவத்தை எதிர்கொண்ட விமானம் பத்திரமாக தரையிறங்கிய பின் விமானி பாராட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. பல லட்சம் ரூபாய் காசை காலில் போட்டு மிதித்த யாழ் வர்த்தகர் தியாகிக்கு நேர்ந்த நிலை, நாட்டு மக்களிடம் பகிரங்க மன்னிப்பு.
தயவு செய்து நான் அதைத்தான் கேட்கிறேன். நீங்களும் என்ன போல கொடுங்கோ. நான் வேணுமென்று செய்யல, அந்த திரும்பவும் சொல்றேன், வேணுமென்று செய்யல, 4 பேருக்கு உணர்த்துறதுக்காக சொன்னேன். அதுல.
தமிழர் பகுதியில் தொடரும் துயரம், காவல்துறை வாகனத்தில் செல்லும் பாடசாலை மாணவர்கள், போலீசாரின் நெகிழ்ச்சி செயல். உயர்தர பரீட்சை தொடர்பில் கல்வி அமைச்சரின் அறிவிப்பு, மாணவர்களுக்கு அவசர அறிவித்தல். கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிப்போருக்கான அறிவித்தல், கட்டாயம் இதனை கொண்டு வாருங்கள். கிருணிகா மீது தொடரும் கிடுக்குப்பிடி வீதி நாடக விவகாரம், வழக்கு தாக்கல் செய்யுமாறு நீதவான் உத்தரவு. 173 பயணிகளுடன் நடுவானில் விமானத்திற்கு நேர்ந்த நிலை, ஆலங்கட்டி மழையினால் நேர்ந்த சோகம், வெளியானது முழு விபரம்.